வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மீனராசி பலன் பாகம் இரண்டு. இந்த கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை உள்ள டிசம்பர் மாத மீனராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை அன்று தமிழ் மாதமான மார்கழி மாதம் பிறக்கிறது. முக்கியமாக மீனராசி மக்களின் பொது பலன், தொழில் மற்றும் பொருளாதார நிதி சார்ந்த கணிப்பு பதிவுகளை பாகம் ஒன்றில் பார்த்து கேட்கவும். மீனராசி பலன் பாகம் இரண்டு. இப்பதிவில் மீனராசியின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், குடும்பம், நண்பர்கள், ஆரோக்கியம் மற்றும் பரிகார ஆலோசனை கணிப்புகளை இந்த பதிவில் நாம் பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. மீனராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்ற முறையில் பார்க்கும்போது இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனராசியை பொறுத்து குரு பகவான் தங்களுக்கு மூன்றாவது வீட்டில் இருப்பதால் தங்களின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் அதிக பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியாத முடியாத நிலையில் இருப்பீர்கள் என்பதை கிரக கிரக நிலைகள் குறிக்கிறது. இதன் காரணமாக நீங்கள் உங்கள் காதலின் உடனான உங்கள் உறவில் மற்றும் அன்பில் வசீகரமும் ஆசையும் இல்லாமையுமே காரணமாக இருக்கும். இதனால் உங்கள் காதல் வாழ்க்கை தாங்கள் நினைத்த வகையில் சுமூகமாக வெற்றி அடையாமல் போகவும் வாய்ப்புண்டு. மற்றும் இந்த மாதத்தில் மீனராசி காதலர்கள் இருவருக்குள்ளும் சச்சரவுகளும் கருத்து வேறுபாடுகளும் வரவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த டிசம்பர் மாதத்தில் நீங்கள் உங்கள் காதலியுடன் திருமணம் செய்து கொள்ளும் தருவாயில் அல்லது நினைப்பில் இருந்தால் அந்த ஏற்பாடுகளை தள்ளி வைப்பதே உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். காரணம், உங்களின் கிரக நிலைகள் யாவும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கவில்லை என்பதை உணர்த்துகிறது. இதன் காரணமாக நீங்கள் உங்களின் திருமணத்தில் வெற்றி பெறாமல் போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் திருமணமானவராக இருந்தால் இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் அதிக மகிழ்ச்சியை பெற உங்கள் மனதை நன்றாக சரி செய்து தங்களின் மனைவியுடன் அனுசரித்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் சில சமயங்களில் உங்களின் காதல் மற்றும் திருமண வாழ்வில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து மீனராசி மக்களின் குடும்பம் மற்றும் நண்பர்கள் என்ற முறையில் பார்க்கும்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனராசியை பொறுத்து குரு பகவான் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் தங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி குறைவாகவும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடனான உறவில் சுமாரான உறவும் இருக்கலாம் என்பதை உங்களின் கிரக நிலைகள் குறியிட்டு காட்டுகின்றது. இதன் காரணமாக உங்களின் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்க முடியாது என்பதால் இதனால் நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் அவர்கள் மூலம் நல்ல மகிழ்ச்சியையும் மன திருப்தியும் பெற முடியாமல் போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே குடும்பத்தில் சற்று பண்புடனும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதும் நலமாக இருக்கும். மீனராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனராசிக்கு குரு பகவான் மூன்றாவது வீட்டில் பிற்போக்கு நிலையில் பயணம் செய்வதால் உங்கள் ஆரோக்கியம் என்பது உங்களுக்கு நல்லதொரு குறியீடாக இருக்காது. மற்றும் இதன் காரணமாக மீனராசி மக்களுக்கு தொண்டை தொற்று நோய் மற்றும் கண் தொடர்பான நோய்கள் போன்ற உடல்நலப் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மற்றும் சில மீனராசி மக்கள் தாங்கள் உண்ணும் உணவில் உள்ள அதிக கலோரிகள் காரணமாக உடல் பருமனுக்கும் ஆளாகக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே சற்று எச்சரிக்கையாக செயல்படுங்கள். உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் சனி பகவானின் நிலை தங்களுக்கு கால் வலியை கொண்டு வந்து கொடுக்கும். மீனராசி மக்களுக்கு இந்த டிசம்பர் மாத ஆலோ ஆலோசனை என்பது மீனராசியில் இருக்கும் கிரகமான ராகு நிலை தங்களுக்கு சாதகமாக இல்லை. குரு பகவான் வியாழன் தங்களுக்கு மூன்றாவது வீட்டில் பிற்போக்கு நிலையில் இருக்கிறார். பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கும் சனி பகவான் விரயஸ்தானத்தில் பன்னெண்டாம் வீட்டில் நேரடி பயணத்தை தொடர்கிறார். அவர் தற்சமயம் சுமாரான அனுகூலமான பலனை தருவார் என்றாலும் கேது தங்களுக்கு ஏழாவது வீட்டில் வாசம் செய்யும் சமயத்தில் தங்களுக்கு சாதகமற்ற நிலையில் அவர் செயல்படுவார் என்று நம்பலாம். தங்களின் ராசிக்கு இரண்டாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டின் அதிபதியாக இருக்கும் செவ்வாய் பகவான் உங்களின் உறவு மற்றும் ஆற்றலுக்கான கிரகமாக இருக்கும் அவரும் இந்த மாதம் தங்களுக்கு பிற்போக்கு கிரகத்தில் கடகராசியில் பயணம் செய்கிறார். இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்விலும் மற்றும் தொழில் வாழ்க்கையிலும் பொருளாதார நிதி சார்ந்த முன்னேற்றத்திலும் எதிர்பாராத ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஆகையால் தங்களின் வாழ்க்கை முறையிலும் குடும்பத்திலும் பல மாற்றங்களை நீங்கள் மாற்ற வேண்டிய சூழல் இருக்கிறது. இதனால் உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் எதிர்பார்க்கும் வளர்ச்சி என்பது சற்று மிதமானதாக இருக்கும் என்று கிரக நிலைகள் குறியிட்டு காட்டுகின்றன. பொதுவாக தொழில் கிரகமான சனி பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் நேரடி பயணத்தில் இருக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் வேலையில் தேவையற்ற வேலை அழுத்தத்திற்கு ஆன வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது உங்களின் மனதை வெகுவாக பாதிக்கும். புத்தி கொள்முதல் தேவைப்படுகிறது உங்களுக்கு. அதையும் நீங்கள் மறவாமல் வளர்த்துக் கொள்ள வேண்டிய அமைப்பு இருக்கிறது. மொத்தத்தில் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ஒரு சோதனை மாதமாக இருக்கும்.
இருக்க இருக்கிறது என்பதை கூறிக்கொள்வதில் சிரமப்படுகிறேன். இருந்தாலும் அது சார்ந்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மற்றும் வார நாட்களில் முருகரையும் அனுமனையும் வணங்கி அவர்களது நாமத்தை ஓதுங்கள், உச்சரிங்கள், யாவும் நலமாகும். செவ்வாய்க்கிழமையில் ராகு கேதுவிற்கு வணங்கி அவர்களுக்கு அரளிப்பூக்களை அர்ப்பணம் செய்யுங்கள். உங்கள் வாழ்வு நலமாக முன்னேற்றம் செய்யும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை மனமுந்து வணங்குவோம். வணக்கம், நன்றி.